கலசப்பாக்கம் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் அதிமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 45.80%, 2019 34.33%, 2021 43.60%, 2024 30.24% பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து ஓரளவுக்கு ஒரு மீடியமான வாக்குகளை வாங்கியிருக்காங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் சர்க்கிள் இந்த தொகுதியில் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அதிமுக கூட்டணியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 31.50%, 2019 60.23%, 2021 48.30%, 2024 48.29% பெற்று இந்த இடத்துல வந்து வெற்றி பெறும் அளவிற்கு வாக்குகள் வச்சிருந்தாலும் அவங்க கூட்டணி பலத்தோட மிகப்பெரிய அளவில் இருக்காங்க. ஸோ அதிமுகவும் அவங்களோட பலத்துக்கு நிகராக வந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து போட்டி மிகப்பெரிய அளவில் கடுமையாக இருக்கும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 0.40%, 2019 1.92%, 2021 6.69%, 2024 8.61% பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு கணிசமான வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க ஒரு இடத்துல சில வாக்குகள் வந்து ஒரு கணிசமாக வச்சிருக்காங்க. ஆனால் அது வெற்றி பெறும் அளவிற்கு தனிச்சு தான் வச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பார்க்கலாம் சீமான் அவர்களோட நிலைமை எப்படி வந்து 2026 இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.